வாங்க வாங்க நம்ம Meenambakkam பக்கத்துல லோ பட்ஜெட்ல அபார்ட்மெண்ட் சேலுக்கு வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பல்லாவரம் பக்கத்துல இருக்க பொழிச்சலூருக்கு தாங்க. இங்க அபார்ட்மெண்ட் சேலுக்கு வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மளோட பில்டர் பார்த்தீங்கன்னா யூகே நெஸ்ட்டுங்க. நம்மளோட பில்டர் நேம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பிக் அண்ட் ஸ்பேன் பில்டர்ஸ் தாங்க. இங்கே டோட்டலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் யூனிட் த்ரீ ஃப்ளோர் ஃப்ளாட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிறது எல்லாமே டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் மட்டும்தாங்க. இங்கே பாதிக்கு மேலே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஃபியூ பிளாட்ஸ் ஒன்லி அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம நம்ம சைட்க்கு நியர்பைல என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Pozhichalur பஸ் ஸ்டாண்ட் தாங்க. நம்ம சைட்லேருந்து எக்ஸாக்டாக ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் Pozhichalur பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்ல பம்மல் பஸ் ஸ்டாப், அதே ஃபைவ் மினிட்ஸ்ல Pallavaram bus stand and railway station இருக்குங்க. ஜஸ்ட் டென் மினிட்ஸ்ல Meenambakkam Airport இருக்குங்க. நம்ம சைட் நியர்பைல டெம்பிள்ஸ் பாத்தீங்க அப்படின்னா சிவன் டெம்பிள் இருக்கு, சனீஸ்வரர் டெம்பிள் இருக்கு, அதே மாதிரி குன்றத்தூர் முருகன் கோவிலும் நம்ம சைட் நியர்பைல இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம சைட்டை சுத்தி பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ஒரே டைம்ல ஆறு கார் பார்க் பண்ற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நம்ம டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா மூணு ஃப்ளோருமே டிபிக்கல் ஃப்ளோர் தாங்க. இதுல பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல கட்டப்பட்ட அப்பார்ட்மெண்ட்டும் நைன் சிக்ஸ்டி த்ரீ ஸ்கொயர் ஃபீட்ல கட்டப்பட்ட டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட்டும் தாங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நைன் சிக்ஸ்டி த்ரீ ஸ்கொயர் ஃபீட்ல கட்டப்பட்ட அப்பார்ட்மெண்ட் பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஹால் தாங்க. நம்மளோட ஹால் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேஷியஸாவே கொடுத்துருக்காங்க. நல்லா தேட்டர் செட்டப் மாதிரி இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அப்படியே திரும்பி பாத்தீங்க அப்படின்னா பால்கனிங்க. பால்கனி பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேஷியஸா காத்து வாங்குறதுக்கு நல்ல இடங்க. அடுத்து நம்ம காமன் பாத்ரூம் தாங்க பார்க்க போறோம்.
ஓகே.
பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. பெட்ரூம் பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேஷியஸாவே இருக்குங்க. பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பெட்ரூம். அது மட்டும் இல்லாம இந்த பெட்ரூம்ல அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம செகண்ட் பெட்ரூம் தாங்க பார்க்க போறோம். வாங்க செகண்ட் பெட்ரூமும் நல்லா ஸ்பேஷியஸாவே கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு இந்த அபார்ட்மெண்ட்ல. நம்மளுக்கு ரொம்ப ஸ்பேஷியஸாவே இருக்குங்க. அடுத்து நம்ம தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல கட்டப்பட்ட அபார்ட்மெண்ட் தாங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஹாலுங்க. ஹால் அவ்வளவு ஸ்பேஷியஸா கொடுத்துருக்காங்க. இங்க நீங்க சோஃபா வச்சுக்கலாம், அவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. சோ அடுத்து வந்து பெட்ரூம் பார்க்க போறோம் வாங்க. சோ பெட்ரூம் நல்லா அவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு ஸ்பேஸ். அடுத்து நம்ம பெட்ரூம்லயே வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வாங்க.
அடுத்து நம்ம பால்கனி தாங்க பார்க்க போறோம். பால்கனி வாங்க பார்க்கலாம். பால்கனி பாத்தீங்க அப்படின்னா ரோட் சைட் வியூல அவ்வளோ அழகா இருக்குங்க. இங்க ஈவினிங் டைம்ல நீங்களும் உங்க பார்ட்னரும் காஃபி குடிக்கிறதுக்குலாம் அவ்வளோ அற்புதமான இடமா இருக்குங்க. நம்ம சைட்டை சுத்தி நிறைய இண்டிவிஜுவல் ஹவுசஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம சைட்டை சுத்தி தாங்க இருக்கு. இப்போ வாங்க நம்ம செகண்ட் பெட்ரூமை பத்தி பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூமும் நல்லா ஸ்பேசியஸாவே கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூல நம்மளுக்கு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம லேடிஸ்க்கு முக்கியமான இடம் கிச்சன். வாங்க பார்க்கலாம். இங்க பாத்தீங்களா, கிச்சனும் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. இந்த அபார்ட்மெண்ட்ல நம்மளுக்கு ரொம்ப ஸ்பேஷியஸாவே இருக்குங்க. அடுத்து நம்ம காமன் பாத்ரூம் பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க common bathroom. No brokerage commission தாங்க. ஸ்கிரீன்ல தெரியுது டைரக்டா பில்டரோட Contact தான். நீங்க அவங்கள Contact பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நாங்களே நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சைட் விசிட்க்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை Contact பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Colleges பாத்தீங்க அப்படின்னா வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்கு, வைஷ்ணவா காலேஜ் இருக்கு, பாலாஜி மெடிக்கல் காலேஜ், எல்லா ஃபெசிலிட்டியும் அமைஞ்சிருக்கிறது தாங்க நம்மளோட சைட்டு. சோ நீங்களும் உங்க கனவு இல்லத்தை புக் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை Contact பண்ணுங்க. ஃபைனலா நம்ம பார்க்க போறது ப்ராப்பர்ட்டி காஸ்ட் தாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா five thousand three hundred per square ஃபீட்ங்க, including car parking, E B and lift. Additional ஆ உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் வருங்க. சைட் விசிட்க்கு உடனே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை Contact பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.